கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டுமாக உங்கள் அனைவரையும் ஒரு புதிய நாளிலே காண்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். சிறப்பாக இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய சீடன் என்பவர் யார், the cost of discipleship அல்லது who can be a disciple of Jesus என்கின்றதான ஒரு சிறப்பான ஒரு தலைப்பின் கீழே நாம் தியானிக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை டிசைபிள் என்கின்றதான அந்த வார்த்தை கிரேக்க பாஷையிலே மத்தட்டேஸ் என்கின்றதான வார்த்தையிலிருந்து அது உருவாகுகின்றது. மத்தட்டேஸ் என்று சொல்லுகின்ற பொழுது யார் ஒருவர் பின்தொடருகின்றார்களோ அவர்களை சீடர்கள் என்று சொல்லி அழைக்கின்றார்கள். யார் ஒருவர் பின்தொடர்கின்றார்களோ, the one who follows is known as a disciple அப்படின்றது ஆங்கிலத்திலே அதை அழைக்கப்படுகின்றது. ஒருவேளை அந்த வார்த்தையிலிருந்து டிசிப்ளின் என்கின்றதான வார்த்தை என்ன பண்ணுது, தோன்றுகின்றது. ஒழுக்கமாக, ஒழுக்கம் நிறைந்த வாழ்வை வாழ்பவர்கள் ஆண்டவருடைய சீடர்களாக இருக்க முடியும் என்பதை கடவுள் இந்த நாளிலே நமக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றார். அப்ப இயேசுவானவர் ஒரு உவமையை பேசிவிட்டு, கல்யாண விருந்து குறித்ததான உவமையை பேசிட்டு மீண்டுமாக ஒரு பெருந்திரளான கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் தன்னுடைய உபதேசத்தை எடுத்து சொல்லுகின்ற ஒரு திருக்காட்சியை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. 25வது வசனத்திலிருந்து 33 அடங்கிய திருவசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது, லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 14வது அதிகாரம் 25லிருந்து 33 அடங்கிய பகுதிகளிலே பார்க்கின்ற பொழுது, இயேசுவின் சீடர் யார் அல்லது ஒரு சீடராக விரும்ப வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன அப்படின்றத மிக அழகாக இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அப்ப முதலாவதாக துவங்குகின்ற பொழுது அவர் எப்படி துவங்குகின்றார்? பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு அவரிடம் திரும்பி பார்த்து கூறியது என்னவென்று சொன்னால், என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர்கள் என்னுடைய சீடராக இருக்க முடியாது என்று சொல்லுகின்ற ஒரு காட்சி நம்மால் பார்க்க முடிகின்றது.
தம் சிலுவையை சுமக்காமல் என் பின்னே வருபவர் எனக்கு சீடராக இருக்க முடியாது என்று மிக அழகாக இந்த பகுதியிலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஒருவேளை இந்த பகுதியின் வாயிலாக இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள அல்லது புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே இருக்கின்றதான நம்மை சுற்றி வாழுகின்றதான மக்களை காட்டிலும் நம்முடைய அன்பு கடவுள் மீது நாம் வைக்கின்ற பொழுது மட்டும்தான் நாம் கடவுளுடைய சீடராக நம்மால் என்ன பண்ண முடியும், இருக்க முடியும். ஏனென்று சொன்னால், இயேசுவானவர் நம்மீது வைத்த அன்பின் நிமித்தமாகவே அவர் சிலுவையிலே நமக்காக பாடுபட்டார். நம்மீது வைத்ததான அன்பின் நிமித்தமாக தான் அவர் இந்த உலகத்திலே இருக்கின்றதான எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தம்முடைய வாழ்விலே அவர் ஏற்றுக்கொண்டவராக இன்றைக்கு நாம் ஒரு சுகமான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அதில் ரொம்ப யாரெல்லாம் நீங்கள் அதிகமாக நேசிக்கக்கூடாது என்பதை சொல்கிறார் பாருங்க. 26வது வசனத்தில், என்னிடம் வருபவர் தம்முடைய தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் உயிரையே என்ன பண்ணக்கூடாதா, அதிகமாக நேசிக்க கூடாது என்பதை சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இயேசுவானவருடைய சீடராக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவேளை தாயின் மீது எல்லோருக்கும் அன்பு இருக்கும், தந்தையின் மீது, நம் பெற்ற பிள்ளைகள் மீது, மனைவி மீது எல்லோருக்குமே அதிகமான பாசம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், தன்னுடைய சுயத்தை நீங்கள் வெறுக்க வேண்டும். இல்லை, உங்களுடைய சுயத்தை நீங்கள் வெறுத்தால் மட்டும்தான் என்னுடைய உண்மையான சீடராக நீங்கள் தொடர முடியும் என்பதை இங்கே சொல்லி, அதுக்குன்னு தாய், தந்தை, பிள்ளைகள், மனைவி மீது அன்பு கூறக்கூடாது என்பதல்ல. அவைகளை காட்டிலும், நம்முடைய உயிரை காட்டிலும் யார் மீது நம்முடைய அன்பு அதிகமாக இருக்கணுமா? இயேசுவானவரிடத்திலே அன்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியிலே நமக்கு சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற பொழுது, உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரத்தை கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லையே என்பார்களே. ஒரு நல்ல ஒரு உவமையை கடவுள் இந்த பகுதியின் வாயிலாக நமக்கு சொல்லுகின்றார். அதாவது ஒருவர் ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அல்லது ஒரு கோபுரத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? பிளான் பண்ணுவோம். அதற்கு முன்பதாக நம்ம திட்டமிடுவோம்ல. அதற்குரியதான திட்டமிடுதல் என்பது மிக மிக அவசியமானது. எப்படி கட்ட வேண்டும் என்கின்றதான ஒரு வரைமுறை நமக்கு இருக்க வேண்டும் இல்லை? இந்த வீடு இப்படி கட்டினா நல்லாயிருக்கும், பாத்ரூம் இங்கே வச்சா நல்லாயிருக்கும், கிச்சன் இங்கே வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான ஒரு வரைமுறையை நம்ம அதற்கு திட்டமிட்டு எஸ்டிமேஷன் நம்ம போடுவோம். அந்த எஸ்டிமேஷன் போட்ட பிற்பாடு அதற்குரியதான ஆயத்தங்களை நாம் மேற்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ப்ரிப்பரேஷன், எஸ்டிமேஷன் மட்டுமல்ல, வரை அறை மட்டுமல்ல, அதற்கப்புறம் அதற்குரியதான ஆயத்தத்தை நாம் மேற்கொள்வோம். ஆயத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது அதில் எதெல்லாம் உள்ளடங்கும்? இந்த நாட்களுக்குள்ளே நான் இந்த வேலையை முடிக்கணும், இவ்வளோ பீரியட் ஆஃப் டைம்குள்ளே நான் இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு திட்டமிடுதலை நம்ம மைண்டில் போட்டு வச்சுருப்போம். அப்போ இயேசுவானவருடைய சீடராக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்ற பொழுது நாம் ஒரு காரியத்தை நாம் சிலுவையை சுமக்க நாம் துவங்குகின்றோம். சிலுவையை சுமந்த பிறகு ரொம்ப பாரமாக இருக்குது இந்த சிலுவை எனக்கு, இல்லை, இந்த வேலை எனக்கு கடினமாக இருக்கிறது, இந்த ஊழியம் எனக்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலுவையை நாம் இறக்கி வைத்து விட்டோம் என்று சொன்னால், வேறு பெரிய இவன் மாதிரி என்ன பண்ணாரு, சிலுவையை சுமக்கிறன்னு போனாரு. ஆனால் கடைசியில் அவரால் சுமக்க முடியவில்லை என்று சொல்லி ஏளனமாக பார்ப்பார்கள் அல்லவா? அதனால நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார் என்று சொன்னால், லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 9வது அதிகாரம் 62வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். லூக்கா 9வது அதிகாரம். இயேசு அவரை நோக்கி, களத்தில் கை வைத்த பின்பு திரும்பி பார்ப்பவர்கள் எவரும் இறை ஆட்சிக்கு என்ன பண்ண மாட்டீங்க, உட்பட மாட்டீர்கள் என்று சொல்லி இயேசுவானவர் இங்கே சொல்லுகின்றார். தன்னுடைய கலப்பையின் மீது கை வைத்து விட்டு, இந்த வேலை எனக்கு கஷ்டமா இருக்குது, இந்த வேலை எனக்கு பிடிக்கல, இந்த பழம் எனக்கு புளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் கடவுளுடைய இறையாட்சிக்குள்ளாக நாம் பிரவேசிக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லுகின்றார். அதுதான் இந்த கோபுரம் கட்ட விரும்புகின்ற ஒரு மனிதன் முதலிலே உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை அவர் கவனித்து அதற்குரியதான பொருள் வசதி அல்லது இந்த இல்லத்தை கட்டி முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், திட்டமிடல் வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை கட்டி முடிக்கலன்னு சொன்னீங்கன்னா நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாங்க, கேவலமாக பேசுவாங்கல்ல.
பெரிய இவன் மாதிரி போய் வீடு கட்ட ஆரம்பிச்சான், அது என்ன ஆயிடுச்சு? பாதியிலே. கரெக்டாக சொல்றீங்க. இந்த வார்த்தையை நாம் அநேக நேரங்களிலே நாம் என்ன பண்ணியிருப்போம், கேட்டிருப்போம், அல்லது நம்ம கூட பிறரை பார்த்து சொல்லியிருப்போம் இல்லை? அப்ப இன்கம்ப்ளீட்டா ஒரு மனிதன் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. இயேசுவை பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் இன்கம்ப்ளீட்டா நம்மளால என்ன பண்ணக்கூடாது, சீடராக நாம் தொடர முடியாது என்பதை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே போல இன்னொரு வார்த்தையும் இங்கே சொல்லுகின்றார், ஃபால்ஸ் ப்ரொஃபஷன். அதாவது பொய்யா நம்ம ஒரு காரியத்தை துவங்குகின்ற பொழுது அது இறை ஆட்சிக்கு உகந்தது அல்ல என்பதையும் ஆண்டவர் என்ன பண்றாரு, அங்கே சுட்டி காட்டுகின்றார். ஃபால்ஸ் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது வெறுங்கையிலே முழம் போடுவாங்க. பார்த்துருக்கிறீங்களா? ஒரு சிலர் வெறுங்கையிலே முழம் போடுற பழக்கம் உண்டு. நான் அது பண்ண போறேன், நான் இது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக மக்களை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு காரியத்தையும் தவறாக மக்களை வழி நடத்துவதிலேயும் ஒரு சிலர் ஈடுபடுகின்றார்கள். அதுவும் இறை ஆட்சிக்குள்ளே அது ஏற்புடையதல்ல என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கின்றோம், கடவுளுடைய உண்மையான தொண்டராக வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு திட்டமிடுதல் இருக்க வேண்டும், நமக்குள்ளே ஒரு வரையறை இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இல்ல? ஒருவருக்கு போதிக்கும் வரன் கொடுத்திருக்கிறார், ஒருவருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகின்ற வரம், ஒருத்தருக்கு குணமாக்குகின்ற வரம், ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணுகின்ற வரத்தை கொடுத்திருக்கின்றார். அப்ப ஊழியங்களிலே பல்வேறு நிலைகளிலே இயேசுவானுடைய சீடராக நாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு நிலைகளிலே ஆண்டவர் நமக்கு அதற்குரியதான அழைப்பை கொடுக்கின்றார். எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும்னு சொன்னா என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஒரு கோபுரத்தை கட்டணும், ஒரு வீட்டை கட்டணும்னு சொன்னீங்கன்னா அதனுடைய கட்டட வேலையை யார் தான் செய்ய முடியும்? மேஸ்திரி தான் செய்ய முடியும் இல்லை? எலக்ட்ரிக்கல் வேலை யார் தான் செய்ய முடியும்? எலக்ட்ரிஷியன் தான் செய்ய முடியும். பிளம்பர் வேலை பிளம்பர் தான் செய்ய முடியும். ஆக ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சிறப்பாக செயல்படுகின்ற பொழுது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றதான தாளந்து, என்னால் இதை செய்ய முடியுமா முடியாதா என்று சொல்லி ஆழம் பார்த்து நம்ம என்ன பண்ணோம், காலை விடுவதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்கு பிற்பாடு மீண்டுமாக அவர் சொல்லும் பொழுது சொல்லுகின்றார், வேறு ஒரு அரசரோடு போர் தொடக்க போகும் அரசர் ஒருவர் 20,000 பேருடன் தமக்கு எதிர் வருபவரை 10,000 பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா?
இரண்டு அரசர்களுக்கு போர் வருகின்றது. ஒரு அரசரிடத்திலே 20,000 படை வீரர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு அரசரிடத்திலே 10,000 படை வீரர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப 10,000 படை வீரர்கள் வைத்திருப்பவர் டெஃபினட்டாக என்ன பண்ணணும்? 20,000 படை வீரர் வைத்திருப்பவர்களோடு கூட கொஞ்சம் யோசித்து நிறுத்தி நிதானமாக முடிவெடுக்கணும். நிறைய நேரங்களிலே நமக்கு இருக்கின்றதான சுயத்தை, நமக்கு இருக்கின்றதான பலனை வைத்து நாம் என்ன பண்ணிடுறோம்? முடிவு எடுத்து விடுகின்றோம். யோசித்து நிறுத்தி நிதானமாக முடிவெடுக்கின்ற அந்த பக்குவம் நமக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். இது போருக்கு போகின்ற ராஜாக்களுக்கு மட்டுமல்ல, போருக்கு செல்லுகின்ற படை தளபதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே போரிடுபவர்கள், மனிதர்களோடு போரிடுபவர்கள், குடும்பத்தோடு கூட போரிடுபவர்கள், நம்முடைய வேலை நிலைகளிலே போரிடுபவர்களோடு கூட இந்த பகுதி ஒரு சிறப்பான ஒரு பகுதியாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நம்முடைய சுயத்தை மாத்திரமே நாம் நம்பி நாம் என்ன பண்றோம்? ஒரு வேலையை நாம் துவங்குகின்றோம். நமக்கு இருக்கின்றதான பலனை மட்டுமே நம்பி நாம் ஒரு பணியை நாம் துவங்குகின்றோம். அதிலே நாம் வெற்றி அடைய முடியுமா, தோல்வி அடைய முடியுமா, இதனுடைய நன்மைகள் தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்தி நிதானமா நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றதான நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நிறுத்தி நிதானமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க, அவசரப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுதும் திட்டமிடுங்கள். அது நம்மளால முடிக்க முடியுமா என்று சொல்லி யோசித்து அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்ப சீடர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குரியதான விடை ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். யார் ஒருவர் நிறுத்தி நிதானமா இதை நாம் செய்தோம் என்று சொன்னால் பிற்காலத்திலே என்ன நமக்கு நேரிடும், இதை செய்யும் பொழுது மக்கள் இதற்கு பயனாளிகளாக இருப்பார்களா, இதை செய்கின்ற பொழுது ஒரு திருச்சபை வளருமா, இதை செய்கின்ற பொழுது ஒரு ஆன்மீகத்திலே நம்முடைய மக்கள் வளருவார்களா என்பதை சிந்தித்து செய்பவர்கள் இயேசுவானவருடைய சீடர்களாக கருதப்படுகிறார்கள். ஒருவேளை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 24வது வசனம். தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை நீங்க என்ன பண்ணணுமா? தேட வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். எவரும் தன்னலம் நாடக்கூடாது.
அந்த சுயத்தை நாம் வெளிப்படுத்தக்கூடாது. இந்த காரியத்தை நான் செய்வேன் என்று சொன்னால், என்னுடைய சுயம் அதில் வெளிப்படும் என்று சொன்னால், அந்த காரியத்தில் கடவுளுடைய நாமம் நிச்சயமா மகிமைப்படாது. வேணும்னா நம்முடைய சுயமானது நம்ம 10 பேர் நம்மளை என்ன பண்ணலாம், போற்றி துதிக்கலாம். ஆனால் கடவுளுடைய நாமம் அதில் விளங்குமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா அதில் விளங்காது. அதுதான் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 24வது வசனத்துல சொல்றாரு, எவரும் தன்னலம் நாடக்கூடாது, மாறாக பிறர் நலம் மட்டுமே நாட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கின்றார். ஒருவேளை யோசிச்சு பாருங்களேன், அந்த 10,000 போர் வீரர்களை வைத்திருக்கின்ற அந்த அரசர் ராஜா 20,000 போர் வீரர்களை வைத்திருக்கின்ற ராஜாவோடு கூட போரிட்டார்னு சொன்ன யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? அவர் மட்டும் நஷ்டம் இல்லை, 10,000 போர் வீரர்கள், அவர்களை சுற்றி வாழுகின்றவர்கள், அவருடைய குடும்பம், இவர்களுக்கு எல்லாருக்குமே என்னதான் நஷ்டம் இல்லை? அதை தான் சொல்றாரு, உன்னுடைய சுயநலத்தை மட்டுமே நீ சார்ந்து வாழாதபடிக்கு பிறர் நலத்தையும் நீ கண்ணோக்கி பார்த்து வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, ஒருவேளை இந்த நாளிலேயும் கூட என்னோடு கூட நீர் பேசியிருக்கின்றீர். உம்முடைய ஓமையின் வழியாக நீர் எங்களுடைய உள்ளங்களிலே நீர் பேசியிருக்கின்றீர். உம்முடைய சீடர்கள் யார்? ஒருவேளை இந்த காலை நேரத்திலே நாம் ஆண்டவருடைய உண்மையான சீடர்களாக நாம் இருக்கின்றோமா? நான் என்னுடைய குடும்பத்தையும் என்னை சுற்றி இருப்பவர்களையும் மட்டுமே நான் நேசிக்கின்ற பொழுது, கடவுளை மீறி நான் அவர்களை நேசிக்கின்ற பொழுது உண்மையான சீடராக என்னால் தொடர முடியாது. பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், பேதுருவே, நீ என்னிடத்திலே அன்பாய் இருக்கிறாயா? 3 முறை கேட்கிறார், என்னிடத்திலே நீ அன்பாய் இருக்கிறாயா, அன்பாய் இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த உலகத்தை நேசிப்பதை காட்டிலும் உம்மை நான் நேசிக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்திற்குள்ளாக நாம் வர வேண்டும். என்னுடைய குடும்பத்தை நான் நேசிப்பதை விட உம்மிலே நான் நேசம் வைக்கின்றது, உம்மிலே நான் பாசம் வைக்கின்றது அதிகம் ஆண்டவரே என்று சொல்லி அந்த தகுதி நமக்குள்ளே இருக்கின்றதா என்று சொல்லி இந்த காலை நேரத்திலே சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை கோபுரத்தின் வழியாக திராட்சை தோட்டத்தை நட்டு வைத்ததான எஜமான் ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுகின்றார். அந்த கட்டி முடிக்கப்பட்ட அந்த கோபுரத்தின் மீதிலிருந்து அந்த திராட்சை தோட்டம் முழுவதுமாக அவர் அலசி பார்க்கின்றார், அதை கண்காணிக்கின்றார். ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இயேசுவானவருடைய சீடராக தொடர விரும்புகின்றதான நாம ஒரு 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 காரியத்தை நாம் செய்ய துவங்குகின்ற பொழுது அதிலே சரியான திட்டமிடல் இருக்க வேண்டும், சரியான வரைமுறை இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, கலப்பையில் கை வைத்து விட்டு திரும்பி பார்க்கிறவர் இறையாட்சிக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவானவருடைய சீடராக நாம் தொடர வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்ற நாம பொறுமையோடு கூட அதன் வழியாக மக்களுக்கு நன்மை கிடைக்குமா என்கின்றதான தன்மையை நிறுத்தி நிதானமாக நாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை அப்படிப்பட்டதான ஒரு அர்ப்பணிப்போடு கூட ஆண்டவரே, இந்த சிலுவை தியானத்திலே பங்கு பெற்றிருக்கின்றதான நாம் உண்மையான சீடனாக, உண்மையான தொண்டராக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் கடவுளுடைய சமூகத்தில் கேட்போம்.